ஆக்சுவலாக பார்த்தா ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா ஜென்ம குருன்னா உங்களுக்கு ராசியில் குரு இருக்கார். இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு அதிசார பயிற்சி ஏற்படுறது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கும், புதிய வேலை வாய்ப்பை கொடுக்கும், புதிய வேலையில சேருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இது இந்த விஷயத்திற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். வருமானத்தில் அதிகப்படியான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள், இந்த மாதம் வந்து உங்களுக்கு 2 சந்திராஷ்டமம் வருது. மாதம் ஆரம்பம் 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும், 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த 2 நாட்களும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால், சந்திராஷ்டமம் இல்லாத குரு 2ஆம் இடத்துல இருந்தால் அந்த சொல் வெல்லும். இந்த சந்திராஷ்டம தண்ணிக்கு வரக்கூடிய குரு 2ஆம் இடத்துல இருக்கும்பொழுது சந்திராஷ்டமம் வந்ததுன்னா அந்த சொல் கொல்லும். அது யாரை கொல்லும்னா எதிரிகளை கொல்லும். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். எப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான 2 கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பயிற்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பயிற்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள்.
இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில குரு இருந்தார். அதனால உடம்பு அசதி தாங்கலை. இதில் பத்தாவதுக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கார். இந்த மாதம் முழுவதும் சனி அங்கே தான் இருக்க போறார். வக்கர கதியில் இருக்கார். அலைச்சல் கொஞ்சம் நெஞ்ச அலைச்சல் இல்லை. அதாவது நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா குளோப் ட்ராட்டிங்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, உலகம் சுற்றும் வாலிபன். எல்லா இடத்துலையும் நீங்கள் தான் இருப்பீங்க. எங்கே போனாலும் சரி, நீங்கள் லோக்கலில் ஒரு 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 சின்ன சந்தில் நீங்கள் இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. ஸோ சர்வம் சிவமயம் அப்படிங்கிற மாதிரி சர்வம் மிதுன ராசிக்காரர்கள் மயமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் வந்து உடம்பு கொஞ்சம் அசதி ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தா ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா ஜென்ம குருன்னா உங்களுக்கு ராசியில் குரு இருக்கார். இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு அதிசார பயிற்சி ஏற்படுறது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கும், புதிய வேலை வாய்ப்பை கொடுக்கும், புதிய வேலையில சேருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் ஏதோ ஒரு விஷயம் மனசுல காழ்ப்புணர்ச்சியோட ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த விஷயத்திற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். வருமானத்தில் அதிகப்படியான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாசத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள், இந்த மாதம் வந்து உங்களுக்கு 2 சந்திராஷ்டமம் வருது. மாதம் ஆரம்பம் 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும், 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த 2 நாட்களும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் மாத பிற்பகுதியில் சந்திரன் இருப்பார். முதல் சந்திராஷ்டமத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்க மாட்டார். இரண்டாவது சந்திராஷ்டமத்தன்னைக்கு குரு பார்வையில் இருப்பார். என்றைக்குமே குரு பார்வையில் சந்திராஷ்டமம் வந்தாலோ இல்லை குரு இரண்டாம் இடத்துல இருந்தாலோ வார்த்தைகளால் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்கள் வார்த்தை நல்ல வலுவாக இருக்கும். அதாவது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத குரு இரண்டாம் இடத்துல இருந்தால் அந்த சொல் வெல்லும். இந்த சந்திராஷ்டம தண்ணிக்கு வரக்கூடிய குரு இரண்டாம் இடத்துல இருக்கும்பொழுது சந்திராஷ்டமம் வந்ததுன்னா அந்த சொல் கொல்லும். அது யாரை கொல்லும்னா எதிரிகளை கொல்லும். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். எப்போ அப்படின்னு கேட்டேன்னா அக்டோபர் 1 மதியம் 2:27 முதல் அக்டோபர் 3 காலை 6:48 வரைக்கும் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். இந்த நாட்களில் வரக்கூடிய வார்த்தைகள் கொல்லும். ஆனால் அதே சமயம் குரு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டு குருவின் பார்வையில் சந்திரன் வரார். இது வந்து வெல்லும், இந்த சொல் வெல்லும். ஆனால் உங்களுக்கு சில தேவையற்ற எதிரிகளிடம் வெற்றியை தருமே தவிர உறவுகளிடம் தேவையில்லாத பகைமை உணர்வை ஏற்படுத்தும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 28 காலை 10 மணி இரவு 10 மணி 14 நிமிடம் முதல் அக்டோபர் 31 காலை 6 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கு. அன்னைக்கு சந்திரனுக்கு குருவின் அதிசார பார்வை கிடைக்கிறதுனால கஜகேசரி யோகம் ஏற்படும். ஆனால் அந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் எதிரிகளுக்கு மனசுல ஒரு கருவு இருக்கிற புத்தியை உண்டு பண்ணிடும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் 10 பேர் இதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. உங்களுடைய பவர் தெரிஞ்சு அவங்க இப்போ பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க மனசில் கருவு இருக்கிற புத்தி ரிவெஞ்சை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அதனால் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொஞ்சம் பதவிசாக பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் மாற்றம், இடமாற்றம், ஆதாய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவாளுக்கும் சரி, இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகலாம், ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகலாம். இதன் மூலமாக வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சில பேர்த்துக்கு foreign opportunity knocks the door, வீட்டு கதவை தட்டும். நான் வந்து தாப்பா போட்டுட்டு மெயின் டோர் தாப்பா போட்டு ரெண்டாவது டோர் தாப்பா போட்டு என் பெட்ரூமில் உக்காந்துருக்கேன், எனக்கு ஃபாரின் போகவே வேண்டாம்னா உங்களுக்கு ஃபாரின் விசா, ஃபாரின் டிக்கெட் ரெண்டும் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளார வந்து உங்கள் எப்படி வந்து இந்த பாபா படத்தில் வந்து ரஜினிகாந்தனுடைய மடியில் வந்து அந்த பட்டம் வந்து உக்காருமோ அது மாதிரி அந்த விசாவும் ஃப்ளைட் டிக்கெட்டும் உங்கள் மடியில் வந்து உக்காரும். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நான் பாபாவட்டம் நானும் மாறிட்டேனா அப்படின்ட்டு. உங்கள் வீடு தேடி, உங்களுடைய அறை தேடி, உங்களுடைய கட்டிலை தேடி, உங்களுடைய மடியை தேடி வந்து அமரக்கூடிய வாய்ப்புகள் இந்த அக்டோபர் 18லேருந்து இருக்குது. உங்களுடைய கௌரவம் உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ப்ரெஷர் பண்ணுவீங்க, நான் சொல்றதை கேளு, நீ பண்ணு அப்படின்ட்டு. நீ திருமணம் பண்ணிட்டா நல்லது, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா குடும்பம் சந்தோஷமாகும் அப்படின்னு கொஞ்சம் அதட்டல் உருட்டல் பேசி அவர்களை திருமணத்திற்கு ஆட்கொள்வதற்கும் திருமணத்திற்கு சம்மதிக்க வைப்பதற்கும் உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் அமோக பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா வசதி வாய்ப்புகள் பெருக வேண்டும்.
உங்களுடைய வேலையில் கடுமையான உழைப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள். சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகம் இந்த மாதம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும். கடல் கடந்த பயணத்தின் மூலமாக புதிய தொழில்நுட்பத்தை பாரத தேசத்துக்குள்ள கொண்டு வரத்துக்கு இந்த ஆத்ம நிர்பர் பாரத்னு நம்ம பாரத தேச முதல்வர், பாரத முதல்வர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கார். இதில் முக்கிய பங்களிப்பு யாருக்குன்னு இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கு. அதனால முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். இதற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. அகோபிலம் போக முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு பானக நிவேதனம் பண்ணுங்க. முடிஞ்ச கொஞ்சோண்டு வெண்ணக்காப்பு சாத்திட்டு வாங்க. ஏன்னா அவரை சாந்தப்படுத்த சாந்தப்படுத்த உங்க வாழ்க்கை வளர்ச்சியும் எழுச்சியும் பெறும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கம்மா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம். அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.